தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவமெய்தி கொடுங்கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதியினுடைய வாய்மொழியை ஏற்று இந்த இடத்தில் பாரதி பாடினான் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று இப்பொழுது திராவிட மாடலின் அரசினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் சொல்கிறார், நான் இந்த ஒன்றிய பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பலிடத்திலிருந்து நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, என் மக்களை காப்பாற்றாமல், என் தமிழ்நாட்டு மண்ணை காப்பாற்றாமல் நான் ஒருபோதும் ஓயாது உறங்காது பாடுபடுவேன் என்று நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நம் அரணாக நின்று கொண்டிருக்கிறார். அவர்களுடைய வழிகாட்டியாக ஆசிரியர் வீரமணி அவர்களினுடைய வழிகாட்டுதலோடு பெரியாரினுடைய கொள்கைகளை ஏற்று அறிஞர் அண்ணா தொடங்கி கலைஞர் தொடங்கி இன்று நம்முடைய திராவிட சித்தாந்தம் நீட்சி அடைந்து கொண்டிருக்கிறது சொன்னால் மேலே இருந்து அச்சப்பட்டு போயிருக்கிறார்கள் இந்த பிஜேபி கும்பல்கள். இந்த ஒன்றிய அரசு, இந்த ஆரிய சங் பரிவார் கூட்டம் நம் இடத்தில் வேலையை பார்த்து ஏதாவது செய்து தமிழ்நாட்டை ஒன்றுமில்லாமல் செய்துவிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. என் அன்பு மக்கள், சிவகங்கையில் உள்ள வர்த்தக பெருமக்கள், என் அன்பிற்கினிய மக்கள், உங்களிடத்தில் கூறிக்கொள்கிறோம், இந்த பிஜேபி மோடி அரசு என்பது நம் தமிழ்நாட்டை காலி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய முதல் விளைவுதான் நீட் தேர்வு என்பது. தங்கை அனிதாவை காவு வாங்கியது. அவளுடைய ஆன்மா இன்னும் அடங்கவில்லை. இருபத்தி ரெண்டு வயதிற்கு மேல், இருபத்தி ரெண்டு வயது, இருபத்தி ஓரு வயது பிள்ளைகள் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளவில்லை. அவர்களினுடைய கனவை நெருப்பு குழியில் போட்டு பொசுக்கிய இந்த மோடி அரசை நாம் ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை நம்முடைய திராவிடர் கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நீட் தேர்வு என்ற ஒரு கொடுங்கோலனை கொண்டு வந்து நம் பாமர மக்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை கூட நீங்கள் மருத்துவராக கூடாது, நீங்கள் மருத்துவராக கூடாது, ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் மருத்துவம் செய்யக்கூடாது என்பதற்காக வடக்கிலிருந்து கொண்டு வந்துதான் நாங்கள் மருத்துவர்களை இறக்குவோம் என்று இந்த மோடி அரசு நினைத்துக் கொண்டிருக்கிறது. என் அன்பு மக்கள், உங்களிடத்தில் சொல்கிறேன், எல்லோர் வீட்டிலும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், எல்லோர் வீட்டிலும் பிள்ளைகள் கல்வி கற்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் நம் பிள்ளைகள் எந்த துறையிலும் முன்னேறிவிடக் கூடாது என்பதை இந்த ஒன்றிய பிஜேபி அரசு திட்டவட்டமாக முடிவு செய்து கொண்டிருக்கிறது. இந்த நீட் தேர்வு என்பதை கொண்டு வந்ததும் அதற்காகத்தான் நாம் இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம். கையெழுத்து திட்டத்தை தொடங்கினோம். இன்று வரை நீட் தேர்வு ஒழிய வேண்டும் என்பதை எல்லா இடத்திலும் ஒவ்வொரு தெருவிலும் வீதிகளிலும் சாலைகளிலும் நின்று கத்திக் கொண்டிருக்கிறோம், நீட் தேர்வு ஒழிய வேண்டும் என்று. ஏனென்றால் நம் பிள்ளைகள் மருத்துவராகி ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவம் செய்ய வேண்டும், அதை பார்த்து அழகு பார்க்க வேண்டும் என்று இந்த சிவகங்கை மற்றும் சுற்றுவட்டார கிராமத்து மக்கள் நினைத்துக் கொண்டிருக்க நேரத்தில் இந்த மோடி நிர்வாகம் அதை முழுவதும் குழியில் போட்டு புதைக்க பார்க்கிறது. இன்னும் அந்த இருபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் இறந்து போயிருக்கிறார்கள். ஆனால் அவர்களினுடைய ஆன்மா அடங்கவில்லை. இந்த ஒன்றிய பிஜேபி அரசை ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டுத்தான் அவர்களினுடைய ஆன்மா சாந்தி அடையும். ஏன் என்று சொன்னால், இவர்கள் இன்னும் நீட் தேர்வை கொண்டு வந்து நீங்கள் தேர்வு எழுத வைக்கக்கூடிய பிள்ளைகளினுடைய பொத்தான்களை அறுத்துவிட்டு, மாங்கல்யத்தை அறுத்துவிட்டு, இன்னும் எண்ணற்ற வேலைகளை ஒரு தேர்வு எழுத போகக்கூடிய பிள்ளைகளினுடைய அவர்களுடைய மன அழுத்தத்திற்கு ஆளாக்கி அவர்களை தேர்வே எழுத முடியாமல் செய்கிறீர்கள். அந்த நீட் தேர்வையே ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அது கட்டாயம் நடந்தேறும். பாரதிதாசன் சொன்னார்கள், இந்திக்கு இங்கே ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, சென் தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ? இந்த தமிழ் மொழி எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சலுகை தந்திடுவாரை அந்த ஈழர்களை காரி உமிழ்ந்திடுவோம் என்று நம்முடைய பாரதிதாசன் பாடினார் பாருங்க. இதே சாலைகளையும் வீதிகளையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுகள்ல பெரியாரிலிருந்து அண்ணாவிலிருந்து கலைஞரிலிருந்து தமிழ் மொழி வாழ்க, கட்டாய இந்தி ஒழிக என்று அனைத்து வீதிகளிலும் சாலைகளிலும் சாறை சாறையாக பேரணி நடத்திய என்னுடைய இன்னைக்கு தமிழ் ஓங்கி நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அன்னைக்கு நடந்த இந்த போராட்டங்கள் தான். ஆனால் மறுபடியும் தமிழை அழித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். எப்படியாவது இந்தியை புகுத்துவிட்டு நம் பிள்ளைகளை இந்தி படிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு எதற்கு இந்தி? எங்களுடைய தொன்மை வாய்ந்த தமிழுக்கு இலக்கணம் நிறைந்த, இலக்கியம் நிறைந்த, நாவல்கள் நிறைந்த, புதினம் நிறைந்த, இன்னும் தொல்காப்பியம், திருக்குறள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் நம்முடைய தமிழிலே. ஒருபோதும் இந்த இந்தி என்ற ஆதிக்கத்தை எங்களிடத்தில் நீங்கள் புகுத்திவிட முடியாது. மும்மொழி கொள்கை என்ற ஒரு பேர்ல வர்றீங்க, புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வர்றீங்க. எங்களுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறார், வேண்டாம், நாங்கள் ஒரு குழுவை போட்டு ஆய்வு செய்து நீங்கள் கொண்டு வர பிஎம்சி ஒரு பள்ளிகள்ல பதினாறாயிரம் பள்ளிகள்ல கொண்டு வரேன்னு சொல்றீங்க. நீங்கள் எப்படி கொண்டு வருகிறீர்கள்? என்னென்ன டிஜிட்டல்ல நீங்க கொண்டு வர்றீங்க? எப்படியெல்லாம் பிள்ளைகளை நாங்கள் மேலோக்கி கொண்டு வருவோம் சொல்றீங்க பாருங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு குழுவை அமைத்து ஆய்வு செய்து அது சரிதானான்னு பார்ப்போம் அப்படின்னு எங்களுடைய கல்வித்துறை அமைச்சர் இந்த குழுக்களை நாங்கள் மேலாய்வு செய்து சொன்னோம்னா நீங்கள் எங்களுக்கு என்ன பதில் தர்றீங்க? மேலே உட்கார்ந்து கொண்டு தர்மேந்திர பிரதான் ஒரு அமைச்சர் மேலே அமர்ந்து கொண்டு சொல்கிறார், உங்களுக்கு நாங்கள் கல்விக்கான நிதியை தரமாட்டோம் என்று எங்கள் பிள்ளைகளினுடைய பள்ளியில் கல்வியினுடைய கை வைக்கிறார்கள் இந்த மேலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு. இவர்களுக்கு நாம் சம்மட்டி அடி கொடுக்க வேண்டும். எந்த ஒருபோதும் நம்முடைய முதல்வர் ஓயவில்லை, உறங்கவில்லை. எப்பொழுதும் எல்லா பொதுக்கூட்டங்களிலும் சொல்கிறார், நீ மேலே இருந்து எங்களுக்கு எவ்வளவு அடியை வேண்டுமானாலும் கொடு, எங்களுடைய பள்ளி பிள்ளைகளுக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகளினுடைய நிதியை ஒதுக்கி தர மாட்டேங்கிறாய். புதிய கல்விக் கொள்கையை புகுத்தி பழைய குருகுல கல்வியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் மேல் சாதி கீழ் சாதி என்று பிரித்து எங்களின் ஒற்றுமையை, எங்களினுடைய வாழ்வியலை மதங்களை கடந்து, இனங்களை கடந்து, மொழிகளை கடந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை பிரித்து நகையாடுவதற்கு எள்ளி நகையாடுகிற கூட்டமாக இந்த ஒன்றிய பிஜேபி அரசு இருந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு உறவுகள், சிவகங்கை மக்களிடத்தில் தந்தை பெரியாரினுடைய கொள்கைகளை படிக்க வேண்டும் என்று இளைய தலைமுறை பிள்ளையாக உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை, தீண்டாமை இதையெல்லாம் பேசினதால் தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் இந்த இடத்தில் பெண்ணாக நான் இங்கு பேசிக்கொள்ள முடிகிறது. எங்களின் பின்னால் திராவிட இயக்கம், திராவிட சித்தாந்தம் நிற்பதால் தான் இந்த ஒன்றிய பிஜேபி அரசு இங்கே உள்ளே நுழைய பயந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலமும் இவர்கள் எங்களிடத்தில் எதையும் திணிக்க முடியாது. அதற்கான போராட்டத்தை என்றென்றும் நாங்கள்